Praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை எசேக்கியேல் புஸ்தகம் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் உங்கள் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கி உங்களை சுத்தமாக்கும் காலத்திலே பட்டணங்களில் குடியேற்றுவேன், அவாந்திரமான ஸ்தலங்களும் கட்டப்படும். ஹல்லேலூயா. தேவ ஆண்டவர் என்ன சொல்றாரு? கர்த்தராகிய ஆண்டவர், ஹல்லேலூயா, உங்கள் அக்கிரமங்களை எல்லாம் நீக்குவேன் என்று. ஹல்லேலூயா. நீங்க நினைக்கலாம், இந்த அக்கிரமத்துக்கெல்லாம் மன்னிப்பு கிடைக்குமா? செஞ்ச பாவத்துக்கெல்லாம் நம்மளை குழி தோண்டி தான் புதைக்கணும், அப்படிதானே? எரி நரகத்துல கொண்டு போட்டாலும் அங்கேயும் இடம் இல்லை, அதை காட்டுற ஒரு நரகம் இருக்கான்னு. தேவ பிள்ளை எல்லாரும் நினைக்கிறதுனா, பாவம்னு சொன்னா விபச்சாரமோ வேசித்தனமோ ஆஹ் கொலை கொலை இதை மாதிரி இல்லை. தேவ பிள்ளை, மற்றவங்களுக்கு நீங்க உதவி செய்யலாட்டியும் அது ஒரு பாவம் தான். பிறருக்காக ஜெபிக்காமல் இருப்பது பாவம். ஒரு ஆளு கஷ்டப்படுறாங்க. இப்ப வயநாட்டுல பாருங்க, கேரளால எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. அதுக்கு பக்கத்திலே வயநாட்டுல பக்கத்து டிஸ்ட்ரிக்ட், அந்த அதர் டிஸ்ட்ரிக்ட்ல பக்கத்துல இருக்கிறவங்க உதவி செய்யாம எல்லா எல்லா இடத்தையும் நடக்கக்கூடியது தானே அப்படி நினைச்சா யார் பாவம் செய்யறா? அடுத்தது அவங்களுக்கும் வரும். எப்படி இருங்க, இப்ப நம்ம இப்போ கன்னியா இப்போ கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டோ மெட்ராஸோ, நீங்க ஏதோ ஏதோ ஒரு ஊர்ல இருக்கிறீங்க, நான் கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கேன், நாகர்கோயில்ல. புரிஞ்சுடுங்க, நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் யாருக்கோ ஒரு கஷ்டம் வரும்போது அவங்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணோம். இன்னைக்கு மற்ற பிள்ளைங்க, மற்றவங்களுக்கு பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்கும் போது அந்த பிள்ளைகளுக்கு மெமரி பவர் இல்லையே, அந்த பிள்ளைகளுக்கு வாழ்க்கை துணை கிடைக்கலையே, இந்த பசங்க இவ்வளவு இருக்கிறாங்களே, அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கலையே, இப்படி மற்றவங்களுக்காக ஜெபிக்கும் போது இத்தனை பேர் வியாதியா இருக்கிறாங்க, ஆண்டவரே இப்படி நிலநடுக்கத்தை கஷ்டப்படுறாங்களே, சுனாமியில கஷ்டம் பிரச்சனை மாட்டிக்கிட்டாங்களே, அந்த வீடு இடிஞ்சு போச்சே, அவங்களுக்கு உதவி செய்ய யாருமே, இப்படி நம்ம மனசாட்சியில நம்ம யோசித்து யோசித்து குத்தப்பட்டவர்களா இருக்கும்போது மற்றவங்களுக்கு உதவி செய்யும். யாரோ இல்லை உதவிக்கல்ல தேவப்பிள்ளை, நம்ம தெருக்கல்ல, நம்ம தெருவுல, நம்ம பக்கத்துல, நம்ம மாவட்டத்துல, நம்ம கிராமத்துல, நம்ம நகரத்துல யாரெல்லாம் கஷ்டப்படுறோம் நமக்கு தெரியாது. ஆனா நம்ம நினைப்போம் எல்லாரும் நல்லா தான் இருக்கிறாங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க, நம்ம தான் கஷ்டப்படுறோம். ஹல்லேலூயா. நம்மளை காட்டிலும் ஆயிரம் மடங்கு கீழே கஷ்டப்படுறவங்க ஜனங்கள் இந்த உலகத்துல இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் நம்ம உதவி செய்ய முடியுமா? எல்லாரும் செய்ய முடியாது. ஆனா நம்ம கண்ணு முன்னால ஆனா பார்க்கறதுக்கு கஷ்டம் மாதிரி அவங்களுக்கு காட்டிக்கிட மாட்டாங்க. ஏன்னா கடவுள் அவங்கள நல்லா தான் வச்சிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும். ஆனா அவங்க எப்படி இருப்பாங்க? சின்ன லெவல்ல தான் இருப்பாங்க. ஆனா நம்ம நினைப்போம்னா அவங்க எல்லாம் பெரிய இது அப்படி இல்லை நம்ம நினைச்சிருப்போம். நம்ம கண்ணு முன்னாலே உதவி செய்ய ஒரு சின்ன குழந்தையா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் அவங்களை உதவி செய்ய உங்களால் முடிஞ்சா செய்யுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க அக்கிரமங்களா நீக்கி, வசனத்தை திருப்பி பாருங்க. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் உங்கள் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கி, நீங்க எவ்வளவு பெரிய அக்கிரமம் செஞ்சாலும் இதுக்கு மன்னிப்பே கிடையாது. இவ்வளவு நாள் செஞ்சதுக்கு நான் நீங்க வந்து இப்ப இவ்வளோ இவ்வளோ தவறுகளை மறைச்சு செஞ்சுட்டு இருக்கீங்க. வெளியே சொன்னா நீங்க வெளியே வர முடியாத மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, இவ்வளோ நாள் சின்ன வயசுல இருந்து இத்தனை வயசு வரை செஞ்ச அறிந்தும் அறியாமலும் துணிகர பாவங்கள் எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. ஏசப்பா, நான் எங்க அம்மா அப்பாட்ட கூட சொன்னது கிடையாது, என் புருஷன்ட்ட கூட சொன்னது கிடையாது, என் மனைவிட்ட கூட சொன்னது கிடையாது, என் பிள்ளைகள்கிட்ட கூட செஞ்சது கிடையாது. ஆனா நான் உங்கள்கிட்ட சொல்றேன் ஏசப்பா, என் பாவத்தெல்லாம் மன்னிங்க. இதெல்லாம் பாவம்னு இவ்வளோ நாள் தெரியாம இருந்துட்டேன். ஆனா ஆண்டவரே, இப்போ எனக்கு ஒரு இரக்கம் செய்யுங்க ஏசப்பா. நான் பாவத்துக்கு தான் செஞ்சதுக்கு தான் நான் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், என்னை மன்னிங்க ஆண்டவரேன்னு உங்க மனசாட்சி குத்தப்பட்டுனா நீங்க ஒரு நிமிஷம் இந்த நேரம் முழங்கால் குத்தி ஜெபிச்சீங்கன்னா உங்க அக்கிரமங்கள் பாவங்கள்லாம் நீக்கி ஆண்டவர் உங்களை குடி வைத்தார். உங்க சந்ததியில எந்த சாபம் வராதபடி, எந்த பிள்ளைகளும் குறைவுபட்ட பிள்ளைகள் பிறக்காதபடி ஆண்டவர் உங்களை காத்துக்கொள்வார். இல்லைன்னா உங்க காலம் முடிஞ்சிடும். அடுத்த தலைமுறை, அதுக்கு அடுத்த தலைமுறை இல்லாம நடு ரோட்டை நிக்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? இந்த தலைமுறை இவ்வளோ பெரிய ஆளு, இந்த ஊர்லயே இவங்க தான் கோடீஸ்வரன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த தலைமுறை எங்க இருக்கும்? லாஸ்ட்ல எங்கேயோ சின்ன வாடகை வீட்டுல எங்கேயாச்சும் இருப்பாங்க. கூலி வேலை செய்யக்கூடிய வேலை செய்ய பலன் கூட இல்லாம இருப்பாங்க. இப்படி கஷ்டப்படுவாங்க. பைபிள்ல கூட ரெண்டு மூணு இடத்துல ராஜாக்களுக்கு பிள்ளைங்க, ஆனா கடைசியில போர் வந்தப்போ மற்ற ராஜாக்கள் வீட்டுல அடிமைகளாக, ராஜாக்களுக்கு கீழே அடிமைகளா வேலை செய்யற கூட்டத்துல மாட்டினாங்க. காரணம் என்ன தெரியுமா? இவங்க செய்த பாவமும் சாபம். அந்த பாவம் சாபம் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கணுமா? வேண்டாம். இத்தனை நாட்கள் நம்ம எந்த அக்கிரமம், நியாயக்கேடு, தர்மம் இல்லாம அநியாயம் செஞ்சிருந்தாலும் அதெல்லாம் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்க தலைமுறையை ஆசீர்வதிப்பார். இனி ஆண்டவர் சமூகத்தை ஜெபிப்போமா? ஜெபம். பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் உங்கள் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கி உங்களை சுத்தமாக்கும் காலத்திலே பட்டங்க பட்டணங்களில் குடியேற்றுவேன், அவாந்திர வழியில் ஆசீர்வதிக்கப்படும் சொன்னீரப்பா. இந்த நாளிலும் ஆண்டவர் இவங்க என்னென்ன அக்கிரமங்கள்லாம் செய்திருந்தாலும் எல்லா அக்கிரமத்தையும் மன்னிப்பீராக. செய்த பாவங்களை திருப்பி செய்யாதபடி உணர்வடை செய்யுங்க தகப்பனே. ஆண்டவரே, இந்த தேவ பிள்ளைகளை எங்கிருந்து இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்காங்களோ ஆண்டவரே, அந்த இடத்துல முழங்கால் குத்தி அமர்ந்து ஜெபித்து கண்ணீரோடு தேவ சமூகத்தை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே என் பாவங்களை மன்னிங்க, இதற்காக தான் நான் என்னுடைய வாழ்க்கையில இந்த பாதிப்பா எனக்கு தெரியாமலே இருந்து விட்டதே ஆண்டவரேன்னு உணர்வடைய உதவி செய்வீராக. நீர் அப்படியே செய்து இந்த பிள்ளைகளுக்கு சுகத்தை கொடுத்து, மேன்மை கொடுத்து, விடுதலை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இந்த மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.